நிறைய பேர் எங்கள்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, ஒருத்தர் மனநிலை பாதிக்கப்படுவது எதனால் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த மனநிலைக்கு பாதிக்கப்படுறதுக்கு அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது, மனப்பிறழ்வு அப்படிங்கிறது, மனச்சிதைவு அப்படிங்கிறத காரணங்கள் இருக்குது. இந்த காரணங்களை நம்ம ALPயில் நம்ம எப்படியெல்லாம் பார்க்குறோம். ஒருத்தருக்கு மனம் அப்படிங்கிறது 5ஆம் பாவகம், எண்ணம் அப்படிங்கிறது 1ஆம் பாவகம். இந்த மனமும் எண்ணமும் தெளிவாக தீர்க்கமாக வேலை செய்யணும்னா அதற்கு 9ஆம் பாகமும் இணைஞ்சு வேலை செய்யணும். அப்போ இந்த மூணும் ஒருத்தருக்கு நல்லா இருந்ததுன்னா இந்த மன அதிர்ச்சி, மனச்சிதைவு, மனப்பிறழ்வு இதெல்லாம் எதுவுமே ஏற்படாது, நல்லாயிருக்கும். இந்த மூணில் ஒன்று சரியில்லைனாலும் அவங்க மனம் அப்படிங்கிறது பிரச்சனைக்குரியதாக மாறும். இந்த லக்னம்னு சொல்லக்கூடிய ALP லக்னத்தினுடைய நட்சத்திர அதிபதி சரியில்லை அப்படின்னா அவங்க மன எண்ண ஓட்டங்கள் அவங்களுக்கு சீராக இருக்காது. எண்ண ஓட்டம் சீராக இல்லைன்னா என்னங்க பண்ணும்? எதை பார்த்தாலும் ஏதாவது ஒரு யோசனையில் இருப்பாங்க, ஏதாவது ஒன்றை விட்டுடுவாங்க, இதை பண்ணணும்னு நினச்சி கிளம்புவாங்க. இங்கே ஏன் நம்ம வந்தோம், என்ன யோசித்தோம் அப்படிங்கிறதே மறந்து போவோம். ஆமாம், நான் ஏன் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இப்போ ஏதோ சொல்லணும்னு ஃபோன் பண்ணி பேசுவாங்க, நான் ஏதோ சொல்கிறதுக்காக தான் நான் கூப்பிட்டேன், அது மறந்துட்டேன், நான் அப்புறமா பேசுகிறேன்னு வச்சுடுவாங்க. இது எல்லாமே என்ன, அந்த எண்ணங்கள் வந்து சீராக இல்லாமல் போகிறதுனால, லக்னம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் சரியில்லாமல் போகிறதுனால ஏற்படக்கூடிய விளைவு.